என்னங்க பைபிள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் பைபிள் படிக்க முடியலையே அப்படின்னு கலக்கத்தோடு இருக்கீங்களா? சிலர் சொல்கிறாங்க, நான் பைபிள் படிக்க ஆரம்பித்த உடனே தூங்கிடுறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பைபிளை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. சிலர் இருக்காங்க பைபிள் படிப்பாங்க, ஆனால் படித்து முடித்த பிறகு என்ன படித்தேன்னு கேட்டால் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. கவலையை விடுங்க. இன்றே உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து உங்களுடைய மாவட்டத்தை டைப் செய்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. மிக எளிய முறையில் ஆர்வத்தோட உற்சாகத்தோட நீங்களே படிக்க மறந்தாலும் உங்களை படிக்க தூண்டக்கூடிய ஒரு குழு தான் நம்முடைய வேதனா போட்டி. நீங்கள் தனித்து படிக்கும் பொழுது உங்களுக்கு ஆர்வம் குறையலாம், உங்களுக்கு சோர்வாக இருக்கலாம். ஆனால் ஒரு மாவட்டமாக, ஒரு மாநிலமாக, வெளிநாடுகளெல்லாம் இணைந்து ஒரு டீமாக நீங்கள் பைபிள் படிக்கும் பொழுது மிகுந்த ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ளே வந்துடும். மிக எளிய முறையில் ஈஸியாக எப்படி தான் படித்து முடித்தோமோ தெரியலையே அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உற்சாகமாக பைபிள் படித்து முடிச்சிருவீங்க. இன்றைய இணைவீர் வேத வினா போட்டியில் நாங்கள் ஒவ்வொரு நாட்களும் சிறப்பு கேள்விகளை நாங்கள் வேதனா போட்டியில் யூடியூப் சேனலில் வழங்குகிறோம். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் அறியப்படுத்துங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. தாவீது அபிஷேகத்தில் வஸ்திரம் விழுகிறது அறியாமல் இருந்தார். யோசேப்பு அபிஷேகத்தை காத்துக்கொள்ள வஸ்திரத்தை விட்டு ஓடினார். ஆனால் இங்கு ஒருவர் எதற்காக வஸ்திரத்தை இழந்தார்? யோனா பயந்து ஓடிய நினிவே பட்டணத்தை கட்டியது யார்? முதல் முதலில் எந்த தேசத்தில் தமிழ் மொழி பேசப்பட்டது? கிறிஸ்துவுக்குள் வைராக்கியமாய் வாழுகிற பெண் பிள்ளைகளை அந்நியர்கள் தொட நினைத்தால் கிடைக்கும் தண்டனை என்ன?